ஹாய் நண்பா. ஸோ எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. பார்த்து சேஃப்டி பத்திரம் பட்டாசு விடுங்க. காஞ்சனா 4. ஸோ இந்த படத்துல மாசான அப்டேட் ஒன்று வந்திருக்கு. நாம இன்னைக்கு அதை பார்த்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் யாராவது இந்த சேனல் புதுசாக பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்கள். கூட இந்த பெல் ஐட்டி ஹால் கிளிக் பண்ணி அப்போ தான் எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷனும் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னப்பா சொல்றாங்க, ராஷ்மிகா மந்தனா வந்து பார்த்தீங்கன்னா பேயே நடிக்க போகிறாங்களா? அப்போ விட 2026 செம்ம இருக்கு, வேற லெவலில் டீட்டாக இருக்க போகுது. ஆமாங்க, காஞ்சனா 4 படத்தை பார்த்தீங்கன்னா அப்டேட் வந்திருக்கு. நம்ம அதை பார்த்து வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த படத்தை டைரக்ட் பண்ணுறது ராகவா லாரன்ஸ். ஸோ அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறது கோல்டு மைனஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அப்போ சம்மருக்கு பார்த்தா வேற லெவல் த்ரில்லிங்காக எடுக்க போகிற படம் வந்து சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ராஷ்மிகா மந்தனா பார்த்து பேயை நடிக்க போகிறாங்கம்மா. அப்போனா ஃப்ளாஷ்பேக்கில் பார்த்து ஸ்ட்ராங்காக கேரக்டர் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃப்ளாஷ்பேக் பார்த்தீங்கன்னா வந்து ராஷ்மிகா மந்தனா வந்து எப்படி சாப்பிடிச்சாங்க, ஸோ அவங்க லைஃப்ல என்ன நடந்தது, ஸோ அதுக்கப்புறம் பேயை மாதிரி வில்லன் எப்படி ரிவெஞ்ச் எடுக்கிறாங்க, ஸோ அதை பார்த்து தான் ஷூட்டிங் எடுக்கிறாங்க. என்ன பார்த்தீங்கன்னா சென்னையில் பொள்ளாச்சி எடுத்து முடிச்சுட்டாங்க. ஃப்ளாஷ்பேக் சீனை மட்டும் புதுச்சேரியில் எடுக்க போகிறாங்கம்மா. அப்போ விடுங்க, வேற லெவலில் சம்பவமாக இருக்க போகுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் காஞ்சனா 4 பத்து வர ஷூட்டிங் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் படம் பார்த்து சம்மர் ரிலீஸ் பண்ண போகிறாங்க மே மாதம் வந்து. ஸோ அதில் வர காசு தான், ஸோ அந்த காசை எடுத்து தான் என் சொந்த வீடு ஸ்கூலில் மாற்ற போகிறேன். நான் ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க குழந்தைகளுக்கு படிப்பு தரணும், படிப்பு சொல்லிக் கொடுக்க ஆசைகளுக்கு வந்து சம்பளம் கொடுக்கணும், வீட்டு வாடகை கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி பொறுப்பு ஏற்றுக்கிட்டு நம்ம வந்துடுறோம். நான் ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராகுல் வந்து அவரே பேட்டு சொல்லிக்கிறாங்க. என்ன சொல்லிக்கணும்னு பார்த்தா காஞ்சனா 4 படத்தை ஷூட்டிங்கு ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ அதில் வர காசு எடுத்து தான் குழந்தைங்களுக்கு படிப்பு தர போகிறேன், படிப்பு சொல்லி தர போகிறேன். ஸோ இதை பார்த்து இன்ட்டு அவரே பேசிக்கிறாரு. ஸோ அந்த லிங்க்கை வந்து பார்த்தீங்கன்னா அதோட லிங்க்கை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் அனுப்புகிற மக்களே பார்த்தோன்னே பார்த்துக்குவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ அவருடைய நல்ல மனசுக்காக இந்த படம் வந்து கன்ஃபார்ம் ஹிட் ஆகணும். நான் பே பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து எந்த அளவுக்கு பார்த்து வெயிட் பண்ணுறீங்க மறக்காம கேள்வி கமெண்ட் பண்ணுங்க மக்களே. ஸோ அது மட்டும் இல்லாமல் காஞ்சனா 4 பார்த்து இன்னொரு அப்டேட்னு வந்திருக்கு. காஞ்சனா 4 பேர் போட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லுக் தமிழ் சொல்லி விட்டுருக்காங்க. ஃபர்ஸ்ட் லுக் எப்போ வேணும்னு சொல்லிட்டு அது பார்த்தீங்கன்னா. ஸோ இது மட்டும் இல்லாமல் காஞ்சனா 4 அப்டேட்டை பார்த்து தொடர்ந்து சேனலுக்கு வரோம். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் வச்சுக்க மக்களே, கூட இந்த பெல் படிக்கணும் வச்சுக்க மக்களே. ஸோ இதே போல் வேறு மூவி பற்றி அப்டேட் வேணால் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ thank you for வாட்சிங்.